தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாயமான்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் இந்த நவராத்திரி விழாவை நாங்கள் 6வது வருஷமாக கொண்டாடுறோம். 9 நாளைக்கும் 9 கலர் நாங்கள் போட்டு இந்த கர்பா இதெல்லாம் நாங்கள் அடித்து நாங்கள் ஊர் மக்கள் எல்லாரும் அன்போடு சேர்ந்து நாங்கள் இதை கொண்டாடுதோம். எங்கள் ஊர் மக்கள் பாதி பேர் மும்பையில் இருக்கறனால அந்த வழக்கத்தை வச்சு நாங்கள் இந்த கர்பா கொண்டாடுறோம்.
நாங்கள் வந்து வருஷம் ஒரு 6 வருஷமாக அந்த கர்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம். 9 நாளைக்கும் 9 ட்ரெஸ், எப்படியும் கலர் கலர் ட்ரெஸ், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர்.
இவன் நெத்திய சூளுக்கிறான் நரகொலஞ்சி தவிக்கிறான், நெத்திய சூளுக்கிறான் நரகொலஞ்சி தவிக்கிறான், அக்கினியான் சட்டி தூக்கி அல்வா வாங்கி சொல்லுறான்.
குதிச்சு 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 ஆடுறாளாம் கும்மரிச்சம் போடுறாளாம், ரெட்ட கீடா வெட்ட சொல்லி தாயே கொலவ சத்தம் கேட்கிறாளாம், ஆத்தா கொலவ சத்தம் கேட்கிறாளாம்.
எரும பலி கேக்குமா ஏழு பானை பொங்குமா, எரும பலி கேக்குமா, எரும பலி கேட்டுக்கிட்டு ஏரி சாமி ஆடுமா, எரும பலிய கேட்டுக்கிட்டு ஏரி சாமி ஆடுமா.
குதிச்சு குதிச்சு கொம்பு கேடா வெட்ட சொல்லி தாயே கொல கேட்கிறாளாம்.
நாங்களும் விரதம் இருந்து இது பண்ணுறோம். இது வந்து பாம்பேல எங்கள் ஊரில் உள்ள முக்கால்வாசி பேர் வந்து பாம்பேல இருக்காங்க. இப்போ நாங்களும் அந்த கர்பா பாம்பேல உள்ளதை நாங்கள் இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது வருஷம் வருஷம் நாங்கள் இந்த 9 நாளும் விரதம் இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோட பேர் வந்து மரகதவள்ளி.